அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம நம்மளோட பதினோராவது குடியரசுத் தலைவராக இருந்த அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஐரோப்பா போயிட்டு அங்க பேசின ஒரு உரையை பத்தி உரையாட போறோம். சிறந்த விஞ்ஞானி, சிறந்த ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல வழிகாட்டியாகவும் நல்ல மனிதராகவும் வாழ்ந்துவிட்டு சென்றவர். இவரோட இந்த உரைய நீங்க வாய்ப்பு இருந்தா போய் பார்க்கணும். இரண்டாயிரத்தி இரண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் இவர் நமக்கு குடியரசுத் தலைவரா ஆட்சி புரிந்தார். இந்த டைம் பீரியட்ல அவருக்கு யூரோப் செல்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அங்க அவர் என்ன பேசினாருன்னா, மூணாயிரம் வருடங்களுக்கு முன்பு நம்மளோட கணியன் பூங்குன்றனார் சொன்ன யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற உரையோடு தொடங்குறார். அந்த உரை அதுக்கான அந்த இதுக்கான விளக்கத்தையும் அவர் கொடுக்கிறார். அப்படின்னா, I am a world citizen, எல்லாரும் என்னோட சொந்த பந்தம், இந்த மண்ணுல பிறந்த இந்த உலகத்துல இருக்க எல்லாரும் எங்க சொந்தங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதின இந்த போயமையும் சொல்றார் அந்த உரையோட. Where there is righteousness in the heart, there is beauty in the character. When there is beauty in the character, there is harmony in the home. When there is harmony in the home, there is order in the nation. When there is order in the nation, there is peace in the world. அதுதானே நம்ம எல்லாத்துக்கும் தேவை. உலகம் முழுமைக்கும் அமைதிதான் முக்கிய தேவை இல்லையா? அதை தான் அந்த மாபெரும் மனிதர் குறிப்பிட்டிருந்தார். இந்த போயம் சொல்லிட்டு கடைசியா என்னோட ஒன் பில்லியன் இந்தியன் மக்கள் சார்பா உங்க எல்லாருக்கும் நான் வாழ்த்துக்களை கொண்டு வந்திருக்கேன். உங்க எல்லாரையும் நான் வாழ்த்துறேன். May God bless you all அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உரையை முடிச்சுக்கிறார். அவர் அதை சொல்லி முடிச்சதும் நீங்க அந்த கரகோஷத்தை கேட்கணும். எப்பேற்பட்ட தலைவரும் இது மாதிரியான ஒரு கரகோஷத்தை வாங்கியிருப்பாரான்னு எனக்கு சந்தேகம்தான். எல்லாரும் ரொம்ப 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 இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. அவரோட அந்த பத்து நிமிட உரையா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை கேட்டு அவ்வளவு உச்சம் தொட்ட மனிதருக்கு ஒரு எள்ளளவு கூட அவர்கிட்ட ஒரு கம்பீரமோ ஒரு இதோ இருக்காது. அவ்வளவு பணிவு, அவ்வளவு தாய்மை, கருணை, எப்பேற்பட்ட மனிதர்! அந்த உரையை நிகழ்த்தினதுக்கு அப்புறம் மற்ற தலைவர்கள் எல்லாம் வந்து இது போன்ற உரையை நாங்கள் கேட்டதே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு பெருமை தெரியுமா இந்தியாவுக்கு, இந்த தலைவரை அங்க அனுப்பி நம் தலைவர் அங்க பேசி இது மாதிரியான ஒரு பேச்சை அவங்க கேட்டிருக்க வாய்ப்பே இல்லை. இந்த மண்ணை தவிர வேற எந்த மண்ணும் இது மாதிரியான தலைவர்களை பார்த்திருக்கவே முடியாது. சமகாலத்தில் இவரை நாம் பெற்றது நம்முடைய பாக்கியம். அப்துல் கலாம் ஐயா அவர்களின் நாமம் வாழ்க. நன்றி. அவர் அதை சொல்லி முடிச்சதும் நீங்க அந்த கரகோஷத்தை கேட்கணும். எப்பேற்பட்ட தலைவரும் இது மாதிரியான ஒரு கரகோஷத்தை வாங்கியிருப்பாரான்னு எனக்கு சந்தேகம்தான். எல்லாரும் ரொம்ப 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 இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. அவரோட அந்த பத்து நிமிட உரையா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை கேட்டு அவ்வளவு உச்சம் தொட்ட மனிதருக்கு ஒரு எள்ளளவு கூட அவர்கிட்ட ஒரு கம்பீரமோ ஒரு இதோ இருக்காது. அவ்வளவு பணிவு, அவ்வளவு தாய்மை, கருணை. எப்பேற்பட்ட மனிதர்! அந்த உரையை நிகழ்த்தினதுக்கு அப்புறம் மற்ற தலைவர்கள் எல்லாம் வந்து இது போன்ற உரையை நாங்கள் கேட்டதே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு பெருமை தெரியுமா இந்தியாவுக்கு, இந்த தலைவரை அங்க அனுப்பி நம் தலைவர் அங்க பேசி இது மாதிரியான ஒரு பேச்சை அவங்க கேட்டிருக்க வாய்ப்பே இல்லை. இந்த மண்ணை தவிர வேற எந்த மண்ணும் இது மாதிரியான தலைவர்களை பார்த்திருக்கவே முடியாது. சமகாலத்தில் இவரை நாம் பெற்றது நம்முடைய பாக்கியம். அப்துல் கலாம் ஐயா அவர்களின் நாமம் வாழ்க. நன்றி.